அதுக்கப்புறம் போய் கூட அந்த தம்பியை நான் பார்க்குறேன், அவ்வளவு தெளிவாக பேசுகிற ஒரு சின்ன பையனுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும், எப்படி புரிஞ்சுக்குவான் அப்படின்னு கேட்கும்போது அந்த தம்பி சொல்லுது, இது என்ன ஒரு பெரிய விஷயம், நான்லாம் என்ன 90 கிட்ஸா 2010 கிட்ஸுமா அப்படின்னு அவங்க அம்மா கிட்டவே சொல்கிறான். அதாவது காரணமாக ரிதன்யாவுக்கு காதல் அஃபேர், வேற கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, காதல் அஃபேர் இருந்தது, இப்படியெல்லாம் சில பேர் வதந்தி கிளப்புறாங்க. அந்த விஷயத்தை கூட இந்த பையன்கிட்ட கேட்டால் ரிதன்யாவுக்கு அப்படியெல்லாம் அஃபேர் எல்லாம் இல்லைம்மா அப்படின்னு அவங்க அம்மா கிட்டவே சொல்லக்கூடிய தம்பியாக இருக்கார். ஆச்சரியமாக இருக்குது, என்னடா அஃபேர்னா உனக்கு என்னன்னு தெரியும்னா, இது என்னம்மா இது தெரியாத உனக்கு, அஃபேருங்கிறது எங்களுக்கு நாங்கள்லாம் 2010 கிட்ஸு, எங்களுக்கு எல்லாமே தெரியும், அக்கா வந்து எல்லாமே சொல்லுவாங்க, அக்கா மாதிரி நாங்கள் பசங்கள்லாம் பேசிக்குவோம் அப்படின்னு. இப்போ இந்த விஷயம் கூட இந்த செய்திகள் வந்து இந்த வதந்திகளாக வெவ்வேறு யூடியூப் தளங்களில் வர்றது, இந்த தம்பியுடைய இன்ஸ்டாகிராமில் மட்டும் ஆயிரக்கணக்கான பேர் ஃப்ரெண்ட்ஸுகளாக இருக்காங்க. அவங்கெல்லாம் அது நீதானா நீதானான்னு கேட்குற அளவுக்கு.